வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Mind Your Mind ஒரு ஆன்லைன் தளம் ஒவ்வொரு நாளும் ஏழு மணிக்கு நடக்குது. இந்த தளத்தை வந்து நாங்கள் டிஜிட்டல் லைப்ரரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அது எதுக்காகன்னா, நம்ம அறிவுக்கு தேவையான பல செய்திகள் அங்கே இருக்குது. நம்மை வளர்த்து கொள்வதற்கு, நம்ம அறிவை வளர்த்து கொள்வதற்கும் பல தகவல்கள் அங்கே இருக்குது. இந்த தளம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கற்றலின் தளமாக ஆகுது. லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் ஏரியாவாக இருக்குது. என்னெல்லாம் கற்றுக்குறோம் நாங்கள்? உளவியல் கற்றுக்குறோம், அறிவியல் கற்றுக்குறோம், தமிழ் கற்றுக்குறோம், ஆங்கிலம் கற்றுக்குறோம், எப்படி பேசுறதுன்னு தெரிஞ்சுக்கிறோம், மேடை பேச்சை கற்றுக்குறோம், கதை எழுதுவதும் கட்டுரைகள் எழுதுவதும் கவிதைகள் எழுதுவதும் கற்றுக்குறோம். இது தமிழில் மட்டுமா நடக்குதுன்னா ஆங்கிலத்திலும் நடக்குது. நேற்றைக்கு ஒரு மிகச்சிறந்த நிகழ்ச்சி நடந்தது. ஆங்கிலத்தில் கவிதை எழுதுது. எ பொயட்டிக்கல் ஈவினிங் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி. இதில் பலர் வந்து கவிதை பாடினாங்க. எல்லாமே அவங்க சொந்தமாக எழுதுந்து, ஆங்கிலத்தில் எழுதுந்து. இன்னொரு நிகழ்ச்சி நடத்தினோம். அதாவது வருங்கால மாணவர்களுக்கு, வருங்கால பெற்றோர்களுக்கும் தேவையான ஒரு சிந்தனை. கம்ப்யூட்டர் இல்லாத எந்த விஷயமும் இல்லை வருங்காலத்தில். இப்போ அப்படி தான் இருக்குது. அப்போ அந்த கம்ப்யூட்டர் பயன்படுத்துகிறதும் கோடிங் எழுதுறதும் ஒரு இன்ஜினியர் ஆகிறதும் அவசியமாக இருக்கும். அவங்களுக்கு தேவையான செய்திகள் என்ன, அவங்க வந்து எப்படி லாஜிக்காக வந்து அந்த கோடிங் எழுதுகிற லாஜிக்கை எப்படி பயன்படுத்த போகிறாங்க, அது என்ன அப்படின்றது ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். இப்படி பல நிகழ்ச்சிகள் மைண்ட் your மைண்டில் நடக்குது. அத்தனையும் கற்றல் தான். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தகவல்களை, புதிய புதிய செய்திகளை கற்றுக்கொண்டு இருக்கோம், கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு புதுசாக கற்றுக்கணுமா? உங்களுக்கு பேசுறது, மேடை ஏறி பேச கற்றுக்கணுமா? அதனுடைய நுணுக்கங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆங்கிலம் தெரிஞ்சுக்கணுமா? ஆங்கிலத்துடைய புதிய புதிய வார்த்தைகளோட அர்த்தங்கள் தெரிஞ்சுக்கணுமா? தெரிஞ்சுக்கலாம். ஆங்கிலத்தில் உரையாட தெரிஞ்சுக்கணுமா? வரலாம். ஆங்கிலத்தில் கவிதை எழுத தெரிஞ்சுக்கணுமா? வரலாம். தமிழில் கவிதை எழுத தெரிஞ்சுக்கணுமா? வரலாம். உங்கள் கவிதைகளை இங்கே கொண்டு வந்து படிக்கலாம். அத்தனைக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
எழுத்து எழுத்துத்துறையில் நீங்கள் மிகச்சிறந்து விளங்கணுமா, கட்டுரை எழுதணுமா, கவிதை எழுதணுமா, எத் எதை வேணால் எழுதலாம். உங்களுக்கு எழுதுவதற்கு சிரமம் இருந்தால் நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். எல்லா துறைகளும் வல்லவர்கள் எங்களோடு பயணிக்கிறார்கள். இது ஒரு மிகச்சிறந்த அற்புதமான தளம், Mind your mind. வாங்க, உங்கள் சிந்தனைகளை சிந்திச்சு பாருங்கள். இன்னும் மேலும் செதுக்கிக் கொள்ளுங்கள். வாருங்கள், ஒன்றாக பயணிப்போம், கற்றுக்கொண்டே பயணிப்போம். Learning and development. மகிழ்ச்சி. நன்றி.